அனைவருக்கும் வணக்கம். விருச்சகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? இது செவ்வாய் எழுதிய தலைவிதி காத்திருக்கும் அதிர்ச்சியும் மகிழ்ச்சி என்ன? குறிப்பா விருச்சகராசினியர்களுக்கு செவ்வாயினுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விருச்சகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியிலிருந்து கன்னிராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடம் வலுப்பெறுதுங்க. உங்களுடைய ராசிக்கு அதிபதியான செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் லாபம் இருமடங்காக உயரும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. பழைய பாக்கிகள் இருந்துச்சு அப்படின்னா அவை வசூலாக இருக்கு. கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகும். வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீங்க. புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. அலுவலக பணிகளை துரிதமாக முடித்து பாராட்டும் புகழும் பெற இருக்கீங்க. அதன் விளைவாக உயரதிகாரிகள் உங்களுக்கு சம்பள உயர்வு தர முன் வருவாங்க. உடன்பிறப்பு மூலம் சில நல்ல காரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அரசியலில் ஈடுபட்டவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு மேலோங்குங்க. எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்க இருக்கு. வெளிநாட்டிலிருந்து வரும் தகவல் ஆதாயம் தருவதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் சனி பார்வை உள்ளது. அதோடு இந்த காலகட்டம் முழுவதுமே சனி பகவான் வக்ர இயக்கத்திலும் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 3, 4 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. இந்த காலகட்டத்தில் சனி பகவானை குரு பார்ப்பதும் நீங்கள் செய்த பெரிய பாக்கியம். இதனால சகாயஸ்தானாதிபதியான சனி பகவான் வளம் பெறுகிறார். எனவே தொட்டது துலங்கும், தொழில் வளம் மேலோங்கும், பட்டது துளிர்க்கும், பணம் கைகளில் புரளுங்க. வியாபாரம் மற்றும் தொழிலில் இதுவரை இல்லாத அளவிற்கு லாபம் குவிய இருக்கு. அதே நேரம் சனி பகவானை செவ்வாய் பார்வை செய்வதால் ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொல்லைகள் வந்து அகலக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. விருச்சகராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த தருணங்கள்ல வராகி அம்மன் வழிபாடு வளர்ச்சியை அதிகரிக்கும்.